மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த nirmalasitharaman தங்களது கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்தும் வகையில் ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் நிதியை அள்ளி கொடுத்துள்ளார் என்ற விமர்சனம் எழுந்து கொண்டுள்ள இந்த வேளையில் இரண்டு மாநிலங்களுக்கும் என்னென்ன திட்டங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பீகாரை பொறுத்தவரை இரண்டாயிரத்து நானூறு மெகாவாட் மின் உற்பத்தி செய்யும் ஆலைகள் அமைக்க இருபத்தோராயிரத்து நானூறு கோடியும், வெள்ள தடுப்பு பணிகளுக்காக பதினோராயிரத்து ஐநூறு கோடியும், நெடுஞ்சாலை அமைக்க இருபதாயிரம் கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விஷ்ணுபாதம், மகாபோதி, ராஜ்கிர் ஜைன ஆலயம் ஆகிய வழிபாடு தலங்கள் மேம்படுத்தப்படும் என்றும், புதிய விமான நிலையம், மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் கூறியுள்ளார். ஆந்திராவை பொறுத்தவரை அமராவதி நகரை கட்டமைக்க பதினைந்தாயிரம் கோடியும், ஆந்திர பிரதேசம் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் குடிநீர், மின்சாரம், ரயில், சாலை உள்ளிட்ட கட்டமைப்பு திட்டங்களுக்கு சிறப்பு நிதி வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மேலும் ஆந்திரா இரண்டாக பிரிக்கப்பட்ட போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்றும், ஆந்திரா மறுசீரமைப்புக்கு சிறப்பு திட்டம் வகுக்கப்படும் என்றும் உறுதி அளித்துள்ளார்.